நேற்று வரை எங்களோடு சாதாரணமாக இருந்த ஒரு கம்யூனிஸ்ட்வாதி, அவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர், அவரை அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைத்தார்கள். உடனே அவர் விவசாய சங்க தலைவராக தன்னை தானே முன்னிறுத்தி கொண்டு இன்றைய தினம் இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபாய் காரும், மன்னார்குடியில் வீடு, சென்னையில் வீடு, மிக ஆடம்பரமாக வாழ்கிறார். அந்த பணமெல்லாம் எப்படி வந்தது? பி ஆர் பாண்டியன், ஐயா கண்ணு போன்றவர்களுடைய மிக பெரும் தேச துரோக இது போன்ற நடவடிக்கைகளை மாநில அரசும் மத்திய அரசும் தனது உளவுத்துறை மூலமாக கண்டறிந்து இவர்களை இப்பொழுதே தண்டித்து கண்டித்து அடக்கி வைக்காவிட்டால் மிக பெரும் தேச துரோக சக்திகளுக்கு இடம் கொடுத்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். காலிஸ்தான் ஆதரவாளர்களிடமிருந்து இவர்களுக்கு தொடர்பு எப்படி உள்ளது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். எப்படி என்றால், எங்களது விவசாய சங்கத்திற்கும் அவர்களிடமிருந்து அழைப்பு வந்தது. நான் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றேன். அங்கு சென்று பார்த்தபொழுதுதான் முன் மோடி எதிர்ப்பு மட்டும் முன்னிறுத்தப்பட்டு சில கட்சிக்காரர்கள் சில கட்சிக்காரர்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் ஒருபடியான கூட்டமாக இருந்தது. என்னையும் தெரியாமல் அந்த கூட்டத்திற்கு அழைத்து விட்டார்கள் என்று நான் நினைத்து நான் அத்தோடு பஞ்சாபிற்கு கூப்பிடப்படுவதெல்லாம் நான் வரவில்லை என்று மறுதளித்து விட்டேன். பி ஆர் பாண்டியன் மற்றும் ஐயா கண்ணு வேளாண் மண்டலம், அதாவது டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இந்த டெல்டாவில் உள்ள சாராய ஆலை, மது ஆலையை எதிர்த்து இவர்கள் என்றாவது ஒரு குரல் கொடுத்ததுண்டா? இல்லை. இந்த மக்களின் கூலியிலிருந்து, கூலி தொழிலாளிகளின் பிரச்சனையிலிருந்து கர்நாடகா, காவிரி, மேகதாது மற்றும் அண்டை மாநில பிரச்சனைகளை பற்றியெல்லாம் இவர்கள் என்றாவது பேசியதுண்டா? பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்ற வானினும் நனி சிறந்தனவே. பசுமையான பயிர்களின் ஊடாக பரவியிருக்கும் களைப்பொருட்களை களைந்து முதுகு வளைந்து கண்ணமுட்டி வாய் உலர்ந்து கஞ்சி உண்டு களைப்பாரி உலக மக்களின் பசியாற்றும் என் சக விவசாய சகோதரர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தற்போது ஒரு வாரத்திற்கு முன்பாக திரு ஐயா கண்ணு, விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு அவர்கள் பி ஆர் பாண்டியன் என்பவரோடு சேர்ந்து ஒரு பேட்டி அளித்துள்ளார். பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து வாரணாசி தொகுதியில் நூற்றி பதினோரு வேட்பாளர்களை நிறுத்தப் போவதாக. அன்றிலிருந்து அவர் மீது ஒரு வெறுப்பும் சங்கடமும் அருவருப்பும் அடைகிறது. ஏனென்றால் அவர் ஒரு அரசியல்வாதியாகவோ மற்றபடி வேறு எதுவாக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அவர் நான் சார்ந்துள்ள விவசாய சங்கத்தின் பெயரை, அதாவது நான் ஒரு விவசாயி, அவர் போட்டிருக்கும் விவசாய துண்டை முன்னிறுத்தி அந்த விவசாய துண்டுக்கு ஒரு மதிப்பில்லாமல் விவசாயி என்ற போர்வையில் அவர் அறிவித்திருக்கும் இந்த அறிவிப்பானது உலக மக்கள் அளவில் தமிழக மக்கள், தமிழக விவசாயிகள் மோடிக்கு எதிர்ப்பானவர்கள் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குகின்றது. ஒரு பாரத பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து நூற்றி பதினோரு வேட்பாளர்களை நிறுத்துவதாக கூறியிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியதாக உள்ளது. காரணம் என்னவென்றால், விவசாயிகளின் போர்வையில் விவசாய பிரதிநிதியாக தன்னை அறிவித்துக் கொள்ளும் அவர் தமிழக விவசாயிகள் தலைவராக தன்னை பீற்றிக்கொள்ளும் அவர் ஒரு பாரத பிரதமர் மோடியை எதிர்த்து நான் வேட்பாளர்களை நிறுத்துவேன் என்பது விவசாயிகள் அனைவரும் பாரத பிரதமர் பிரதமருக்கு எதிர்ப்பாக உள்ள உள்ளார்கள் என்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. நூற்றி பதினோரு வேட்பாளர்களை நிறுத்தி அவர் தோல்வி அடைய வேண்டும் என்பது இவரது நோக்கமா? இல்லை, நூற்றி பதினோரு வேட்பாளர்களை நிறுத்தி அதன் மூலம் மோடியை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணமா? இவர் நூற்றி பதினோரு வேட்பாளர்களை நிறுத்துவதாக சொல்லியிருக்கும் அந்த வார்த்தையானது, அந்த அறிக்கையானது மிகுந்த ஒரு ஆபத்தான மிக பெரும் கண்டனத்துக்குரியது. இவர் நூற்றி பதினோரு வேட்பாளர்கள் நிறுத்துவது என்பது சாதாரணப்பட்ட வேலை அல்ல. இந்த நூற்றி பதினோரு வேட்பாளர்களும் தமிழகத்திலிருந்து அழைத்து சென்று அங்கே நிற்க வைப்பாரா? இல்லை கேஎம்எம் கிசான் மஸ்தூர் சங்கத்திடமிருந்து கடன் வாங்கி நிற்க வைப்பாரா? இல்லை பஞ்சாப் தீவிரவாதிகளிடமிருந்து காலி காலிஸ்தான் அமைப்பு கொஞ்ச நாட்களுக்கு முன்பு கலந்து கொண்ட அந்த விவசாயிகள் போராட்டம் என்ற பெயரில் உள்ள காலிஸ்தான் தீவிரவாதிகளிடமிருந்து நூற்றி பதினோரு வேட்பாளர்களை நிறுத்துவாரா? அந்த நூற்றி பதினோரு வேட்பாளர்களுக்கும் ஆகும் செலவு, அதாவது வைப்பு நிதி, அந்த வைப்பு நிதி ஒரு ஆளுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என்றால் நூற்றி பதினோரு பேருக்கும் இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வருகிறது. அந்த பணம் அனைத்தும் அந்தந்த வேட்பாளராக நிறுத்தப்படுபவர் கட்டுவாரா? இல்லை இவர் கட்டுவாரா? அதன் பிறகான செலவு, ஒரு வேட்பாளர் என்பவர் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டும். நூற்றி பதினோரு வேட்பாளர்களுக்கும் எத்தனை கோடிகள் செலவாகும், தேர்தல் வரை எவ்வளவு பணம் செலவாகும், உணவு மற்ற செலவுகள், இவைகள் அனைத்தையும் யார் பொறுப்பேற்று கொண்டு செய்வார்கள்? இவர் எதற்காக அவ்வளவு சிரமப்பட்டு அவ்வளவு மெனக்கட்டு இந்த வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும்? அதன் மூலம் இவர் நாட்டு மக்களுக்கோ உலகத்துக்கோ இவர் தெரிவிக்கக்கூடிய செய்தி என்ன? அதனால் விவசாயிகளுக்கு என்ன லாபம்? இவர் சாதாரணமாக சில நாட்களுக்கு முன்பிலிருந்தே டெல்லி செல்வது, எதற்கெடுத்தாலும் டெல்லி ஓடுவது, அங்கு சென்று அரை நிர்வாணத்தில் எனது விவசாய சகோதரி இருவர், அந்த இரண்டு பேரை தவிர்த்து அவருக்கு வேறு எந்த ஒரு தாய்மாரோ மற்றவர்களோ செல்வதில்லை. அந்த இருவரையும் அரை நிர்வாணப்படுத்தி அவர்கள் கையில் ஒரு எலியை கொடுத்து இன்னும் ஒரு இரண்டு மூன்று சகோதரர்களை வைத்து அவர்களுக்கு அவர்களிடம் அந்த எலியை கடிக்க வைத்து கொள்வதும், மற்றபடி பாம்பை பிடித்து வைத்துக்கொண்டு அவமானப்படுத்துவதும் தமிழகத்தை, தமிழக விவசாயிகளை இந்திய அளவில் ஏன் உலக அளவிலே சிறுமைப்படுத்து முழு மூல காரணம், முதல் காரணம் திரு அய்யாக்கண்ணு தான் சாரும். அவர் எப்பொழுதாக இருந்தாலும் சரி தமிழகத்தில் கோவணத்தை கட்டிக்கொள்வதும் எலிக்கறி உண்பதும், இந்த காலத்தில் எந்த விவசாயி எலிக்கறியை உண்கிறான், பாம்பு பிடித்து தின்கிறான், கோவணத்தை கட்டிக்கொண்டு அலைகிறான்? டெல்லி தலைநகரில் சென்று நமது தமிழக விவசாயிகளை கேவலப்படுத்தி இழிவாக்கியது மட்டும்தான் இவர் செய்த ஒரு மிக பெரும் வேலை. இவர் இப்பொழுது எனக்குள்ள சந்தேகமெல்லாம் ஒரு மிகப்பெரிய தேச துரோக செயலை இவர் யாரிடமோ பணம் பெற்று நிச்சயமாக சீனாவிடமோ பாகிஸ்தானிடமோ காலிஸ்தான் தீவிரவாதிகளிடமோ பணம் பெற்றுத்தான் இந்த வேலைகளெல்லாம் இவர் செய்கிறார் என்று எனக்கு ஒரு ஐயம் உள்ளது. தமிழ்நாட்டிலே கோடை வெயில் மட்டுமல்ல, ஒவ்வொரு விவசாயி மற்றும் பொதுமக்களின் ஜீவாதாரமான குடிதண்ணீர் கிடைக்காமல் அல்லும் பகலும் அல்லாடி கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர் மோடியை எதிர்த்து நான் நூற்றி பதினோரு வேட்பாளரை நிறுத்துவேன் என்பதும் அதற்கான அவசியம் என்ன என்பதும் எனக்கு மிக பெரும் கேள்விக்குறியாக உள்ளது. ஏன் பிரதமர் விவசாயிகளுக்காக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் வங்கியில் செலுத்துகிறாரே, அது போதாதா? அது தெரியவில்லையா? அதை விடுத்து ரெண்டாயிரத்தி இருபதில் புதிய வேளாண் மசோதா என்ற ஒரு அற்புதமான விவசாயிகளின் பரம்பரை கனவான ஒரு திட்டத்தை, அற்புதமான திட்டத்தை புதிய வேளாண் மசோதா ரெண்டாயிரத்தி இருபது என்று கொண்டு வந்தாரே, அந்த மூன்று மசோதாக்களில் என்ன தவறை இவர்கள் கண்டார்கள்? பஞ்சாப் காலிஸ்தான் தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் போன்றவர்கள் விடாப்பிடியாக மோடி எதிர்ப்பு அலை என்ற ஒற்றை விஷயத்தை மட்டும் கையில் வைத்துக்கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து கொண்டு இந்த அய்யாக்கண்ணு மற்றும் அவரோடு தற்போது கை கோர்த்திருக்கும் பி ஆர் பாண்டியன் என்னும் ஒரு விவசாய சங்க தலைவராக தன்னை காட்டிக்கொள்பவரும் சேர்ந்து கொண்டு, இம்மென்றால் சென்னையெல்லாம் தெரியாது, அம்மென்றால் டெல்லி தான், இந்த அளவிற்கு விடாப்பிடியாக எந்த ஒரு சிறு போராட்டம் என்றாலும் இந்த தமிழ்நாட்டிலேயோ மற்றபடி எந்த மாவட்ட தலைநகரங்களிலோ நடத்தாமல் உடனடியாக டெல்லி நோக்கி ஓடுவதும் அதற்கான செலவுகள் லட்சக்கணக்கில் ஆவது எப்படி என்று தெரியவில்லை. சாதாரணமாக ஒரு விவசாயி நூறு இரநூறு செலவு பண்ணுவது கூட மிகவும் கடினமான இந்த காலகட்டத்தில் எப்பொழுதுமே அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் வேளையில் இவர் மட்டும் அய்யாக்கண்ணும் பி ஆர் பாண்டியனும் ஒரு மாதத்திற்கு இருமுறையோ அல்லது மாத கணக்கிலோ அந்த டெல்லியில் தங்கியிருந்து விவசாயிகளுக்கான போராட்டத்தை நடத்துவதும் அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் அனைத்து வசதிகளும் அனைத்து வேலைகளும் நடப்பது எப்படி? ஒரு சாமானியனுக்கான ஒரு சந்தேகம் எழுவது இயற்கை. இங்கு ஐயா காவிரி ரங்கநாதன் மற்றும் மகாராஜபுரம் சந்தானம் ஐயா, தீட்சிதர், சுந்தர விமல்நாதன் மற்றும் தனபாலன் ஐயா, இது போன்ற எத்தனையோ விவசாய சங்க பிரதிநிதிகள், ஜிடி நாயுடுவிலிருந்து நம்மாழ்வார் வரை எத்தனையோ பெரிய விவசாய ஜாம்பவான்கள் அனைவருமே விவசாயிகள் சம்பந்தமான போராட்டங்களுக்கு மட்டும்தான் குரல் கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் தமிழகத்தில் உள்ள எந்த விஷயத்திற்கு மேகதாதுவிற்கோ இல்லை காவிரி பிரச்சனைக்கோ எத்தனை முறை போராடி இருக்கின்றார்கள். அதை விடுத்து பி ஆர் பாண்டியன் மற்றும் ஐயா கண்ணு வேளாண் மண்டலம், அதாவது டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இந்த டெல்டாவில் உள்ள சாராய ஆலை, மது ஆலையை எதிர்த்து இவர்கள் என்றாவது ஒரு குரல் கொடுத்ததுண்டா? இல்லை. இந்த மக்களின் கூலியிலிருந்து, கூலி தொழிலாளிகளின் பிரச்சனையிலிருந்து கர்நாடகா, காவிரி, மேகதாது மற்றும் அண்டை மாநில பிரச்சனைகளை பற்றியெல்லாம் இவர்கள் என்றாவது பேசியதுண்டா? முந்தைய ஆட்சியிலிருந்து இன்றைய வரை இவர்கள் எப்பொழுதுமே எதற்கெடுத்தாலும் டெல்லிக்கு ஓடுவதும், டெல்லியில் சென்று கோவணத்தை கட்டிக்கொண்டு இருவரை பக்கத்திலே வைத்து எலியையும் பாம்பையும் கடிப்பதாக உண்பதாக அறிவித்து தன்னுடைய பெயரை முன்னிறுத்தி இந்திய அளவில், உலக அளவில் தமிழக மக்களின் மானத்தை, தமிழக மக்களின் சுய கௌரவத்தை குறைத்தது மட்டும்தான் இவர்களது வேலையாக இருக்கிறதே தவிர, இவர்கள் நேற்று வரை ஒரு ஹீரோ ஹோண்டா பைக்கிலும் அடுத்தது பொலேரோ காரிலும் சென்றவர்கள் இன்று, நான் சொல்வது பி ஆர் பாண்டியனை பற்றி, நேற்று வரை எங்களோடு சாதாரணமாக இருந்த ஒரு கம்யூனிஸ்ட்வாதி, அவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர், அவரை அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைத்தார்கள். உடனே அவர் விவசாய சங்க தலைவராக தன்னை தானே முன்னிறுத்தி கொண்டு இன்றைய தினம் இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபாய் காரும், மன்னார்குடியில் வீடு, சென்னையில் வீடு, மிக ஆடம்பரமாக வாழ்கிறார். அந்த பணமெல்லாம் எப்படி வந்தது? மிக பெரும் வேதனைக்குரிய விஷயம். விவசாய சங்கம் என்ற பெயரில் எங்கள் விவசாயிகளின் முதுகை முதுகில் ஏறி சவாரி செய்து தன்னை வளர்த்து கொள்ளும் இந்த பி ஆர் பாண்டியன், ஐயா கண்ணு போன்றவர்களுடைய மிக பெரும் தேச துரோக இது போன்ற நடவடிக்கைகளை மாநில அரசும் மத்திய அரசும் தனது உளவுத்துறை மூலமாக கண்டறிந்து இவர்களை இப்பொழுதே தண்டித்து கண்டித்து அடக்கி வைக்காவிட்டால் மிக பெரும் தேச துரோக சக்திகளுக்கு இடம் கொடுத்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஆகவே மத்திய மாநில அரசுகள் இவர்களை போன்றவர்கள் மற்றும் பஞ்சாபிலிருந்து போராடும் அந்த விவசாய சங்கங்கள், விவசாய பிரதிநிதிகள் என்ற காலிஸ்தான் தீவிரவாதிகளை உடனடியாக கண்டறிந்து இந்த விவசாயிகளின் பெயரை வைத்து இந்த விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கும் இவர்களை கண்டிப்பாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எங்களது தமிழக விவசாய தமிழர் விழிப்புணர்வு நலச்சங்கம் வேண்டிக் கொள்கிறது. இன்னும் ஒரு நிலை, இது போன்ற ஒரு தேச துரோகிகளிடம் விவசாயிகள் சங்க என்ற பெயரில் பச்சை துண்டை போர்த்தி கொண்டு பசுத்தோல் போர்த்திய புலியாக இவர்களின் நடவடிக்கை தொடருமானால் இவர்களது வீட்டின் முன்பாக எங்களது விவசாய சங்கம் கண்டிப்பாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தும். இவர் நூற்றி பதினோரு பேரை இவர் வாரணாசியில் நிறுத்துவதாக இருந்தால் எங்களது விவசாயிகள் விழிப்புணர்வு நலச்சங்கம் சார்பில் மோடி அவர்களுக்கு ஆதரவை கேட்டு நாங்கள் பிரச்சாரம் செய்ய தயாராக உள்ளோம். ஏனென்றால் ஒரு தேச துரோக செயலை ஒரு உலக அளவிய மக்களின் தலைவராக தன்னை நிறுத்தி கொள்ளும் நிலைநிறுத்தி கொண்டு வரும் உலக மக்களின் உலக நாடுகளின் தலைவராக உலக மக்களிடம் உலக நாடுகளிடம் செல்வாக்கு பெற்ற ஒரு மாபெரும் தலைவரை தனது இந்திய மண்ணை சார்ந்த ஒருவரை பெருமைப்படுத்தாமல் விவசாயிகள் என்ற போர்வையில் விவசாயிகள் சங்கம் என்ற போர்வையில் பச்சை துண்டை போர்த்தி கொண்டு இது போன்ற ஒரு தேச துரோக நடவடிக்கை மேற்கொள்ளும் ஐயா கண்ணுவின் நடவடிக்கை, பி ஆர் பாண்டியனின் நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்கவை. மேலும் இவர்கள் இது போன்ற செயலை தொடர்வதை தடுப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் இவர்களுடைய வருவாய் மற்றும் இவர்களுடைய செயல்பாடுகள் இவருடைய பின்புலங்களை அறிந்து இவர்களை சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தி உண்மைகளை கண்டறிய வேண்டும். இது விவசாயிகள் விழிப்புணர்வு நலச் சங்கத்தின் வேண்டுகோளாக வைக்கின்றோம். காலிஸ்தான் ஆதரவாளர்களிடமிருந்து இவர்களுக்கு தொடர்பு எப்படி உள்ளது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். எப்படி என்றால், எங்களது விவசாய சங்கத்திற்கும் அவர்களிடமிருந்து அழைப்பு வந்தது. நான் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றேன். அங்கு சென்று பார்த்தபொழுதுதான் முன் மோடி எதிர்ப்பு மட்டும் முன்னிறுத்தப்பட்டு சில கட்சிக்காரர்கள் சில கட்சிக்காரர்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் ஒருபடியான கூட்டமாக இருந்தது. என்னையும் தெரியாமல் அந்த கூட்டத்திற்கு அழைத்து விட்டார்கள் என்று நான் நினைத்து நான் அத்தோடு பஞ்சாபிற்கு கூப்பிடப்படுவதெல்லாம் நான் வரவில்லை என்று மறுதளித்து விட்டேன். ஆகவே இந்த தேச விரோத சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். இந்த விவசாயிகள் சங்கம் என்ற பெயரில் இவர்கள் போடும் ஆட்டத்திற்கு மத்திய மாநில அரசுகள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மானிடரை நினைந்து விட்டால் என்று கூறி விவசாய பெருமக்கள் அனைவரும் இதுபோன்ற சமூக விரோதிகளிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி முடிக்கிறேன்.